பொதுவாக thalapathy vijay படங்கள் அப்படின்னாவே அந்த படங்கள் நிச்சயமாக வந்து ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆகும், இல்லை அந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ரசிகர்களுக்கு ஃபெஸ்டிவலாக இருக்கும். இதுதான் பல வருட நிதர்சனம். அதே மாதிரி தான் விஜயோட லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஹெச் வினோத் இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க ஜனநாயகன் படம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் ஆரம்பத்துலேருந்தே மெனக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பல பல சிக்கல்கள், பிரச்சனைகள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பேசி முடித்து இந்த படத்தை அடுத்த வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. ஜனவரி 9ஆம் தேதி 2026 பொங்கல் அப்படின்னு அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த படத்தோட வியாபாரம் மிகப்பெரிய அளவுல சம்பவம் பண்ணுங்கிறாங்க. ஏன்னா விஜயோட கடைசி படம் அப்படின்னால நிச்சயமாக தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட தியேட்டருக்கு வந்து பார்த்துடுவாங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை, மூணு தடவை கூட பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருப்பாகவும் எல்லோருடைய கணிப்பாகவும் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோட தியேட்டர் பிஸ்னஸ்லாம் வேறு லெவலில் பிச்சுக்கும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம். இப்போ ஓடிடி தான் பெரிய அளவில் ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இப்போ ஓடிடியில் வந்து இந்த படத்துக்கு எவ்வளோ வியாபாரம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பல முறை வந்து வாட்ச் பண்ணோம். இப்போது அதோடைய விவரம் தெரிய வந்திருக்கு. வழக்கமாக vijay படங்கள்லாம் லியோவாகட்டும், அதற்கு முந்தைய படங்களாகட்டும் எல்லாமே வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் ஒரு பெரிய தொகைக்கு வாங்கி பெரிய லாபம் பார்த்தாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஓடிடி நிறையா ட்ரபிள் பண்ணுறதால நெட்ஃப்ளிக்ஸை ரொம்ப பில்டப் பண்ணுறாங்க, அமேசான் பில்டப் பண்ணுறாங்க. இந்த பில்டப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக பேசி இந்த படத்தை விற்றுட்டாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் கிடையாது, அமேசான் ப்ரைமுக்கு. அமேசான் ப்ரைமுக்கு எவ்வளவு தொகைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 115 கோடிக்கு வந்து இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸை கொடுத்துருக்காங்க. என்னடா அது ஓடிடி ரைட்ஸு 115 கோடி தானா? இந்தியன் 2, தக் லைஃப், கூலி மற்ற படங்கள் கூட பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படின்னாலும் கூட இந்தியன் 2லாம் ஒரு பெரிய ரேஞ்சுக்கு வந்து வியாபாரம் பண்ணாங்க படம் ரிலீஸுக்கு முன்னாடி. தக் லைஃபும் பெரிய ரேஞ்சுக்கு வியாபாரம் பண்ணாங்க. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடி திடீர்னு கட்டையை போட்டாங்க தெரியுமா, அதுக்கு முன்னாடி. ஆனால் இன்னைய நிலவரம் நார்மலாக ஒரு ரேட்டுக்கு வாங்கினாவே அது பெரிய விஷயமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் 115 கோடி அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம இட்லி கடை தனுஷுது அது கூட வெறும் 45 கோடி தான் போயிருக்கு அப்படின்னு. ஸோ இன்னைய தேதிக்கு 115 கோடி அப்படின்னா அது 200 கோடிக்கு சமம். 45 கோடினா அது 100 கோடிக்கு சமம். ஸோ அதுதான் விஷயம். ஸோ ஜனநாயகன் ஓடிடி ரைட்ஸு எப்படியோ விடை போயிடுச்சு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.